மேம் பத்தி சொல்லணும் அப்படின்னா, குழந்தை பிறக்காதவங்க வந்து குழந்தை பெற்றிருக்காங்க. விபரீத கரணி சொல்லி கொடுப்பாங்க. விபரீத, ஏன்னா இது எல்லாமே நான் என் கண்ணு முன்னாடி பார்த்த விஷயங்கள், கண்ணுக்கு நேராக நடந்த எப்படி ஒரு ஸ்டூடெண்ட் வந்தாங்க. ஏன்னா நான் தான் வந்து மேம்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டோ செகண்ட் ஸ்டூடெண்ட்டோ அந்த டைம்ல. அப்போ ஒவ்வொருத்தங்களா வந்து சேர்றப்போ எல்லாத்தோடைய பிகினிங்கையும் நான் பார்த்துட்டே இருப்பேன். என்னென்ன இவங்க கிட்ட சேஞ்சஸ் நடக்குது. ஒரு பொண்ணு ரொம்ப இறுக்கமான ஒரு பாடியோட ஒரு பொண்ணு வரும். எனக்கு தெரியும் இந்த பொண்ணு இருக்குனால தான் இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் வரல அப்படின்னு. நானும் சொல்லுவேன், பாடியை லூஸ்ல விடு லூஸ்ல விடுன்னா அது புரியாது. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு, இப்போ இன்னொரு பொண்ணு வந்து ஃபுல்லாக சுவாச பிரச்சனையில வந்த ஒரு பொண்ணு இருந்தாங்க. ஃபுல்லாக வீசிங், அடிக்கடி அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகக்கூடிய ஒரு பொண்ணு, அது மூச்சே பண்ண முடியாது. அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து மேம் சொல்லி கொடுத்தது வந்து அந்த
அர்த்த சந்திர ஆசனம்.
அர்த்த சந்திராசனம்.
அப்போ அது சொல்லி கொடுத்தா அந்த பொண்ணு அந்த ஆசனம் பண்ண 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 அவளோட ப்ரீதிங் லங்ஸ் எப்படி கிளியர் ஆகும் அப்படின்னு. அப்போ எனக்கு வந்து மச்ச அவதாரம்,
மஷியாசனம்.
மஷ்யாசனம் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாம் வந்து மேம் எனக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன பேர் மஷ்யாசனம் வந்து. மஷ்யாசனம் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு பண்றப்போ வந்து அப்பதான் தெரியும் நம்ம பாடி வெயிட்டுங்கிறது வேற, உள்ளுக்குள்ள இருக்க உறுப்போட வெயிட்டுங்கிறது வேற அப்படின்னு. அப்போ அந்த மக்ஷியாசனம் பண்றப்போ என்னால் பெண்டே பண்ண முடியல. சாதாரண ஒரு விஷயம் இப்படி எடுத்து இப்படி ஒரு பெண்ட் பண்ணணும். ஆரம்பத்தில் எனக்கு வந்து அந்த என்னன்னா அவ்வளோ நீர் அந்த லங்ஸ்ல நம்மளுக்கு இருக்க அந்த ஹெவினஸ் இருக்குது. அதை செய்ய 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 தான் எனக்கு வந்து லங்ஸ் வந்து கிளியர் ஆச்சு. இல்லைன்னா நான் வந்து எப்போவுமே கோல்டோடையே வாழ்கிற ஒரு ஆள் அப்போ வரைக்கும். இந்த மச்சியாசனம் பண்ணுறப்போ எனக்கு கோல்டு ரிலீஸ் ஆனது, ஹெல்த் மாறினது, உடம்பு வடிவங்கிறது ஜாகிங் போயிட்டு எல்லாம் இது பண்ணுறதை விட உள்ளுக்குள்ளே இருக்க ஆர்கன்ஸ் எல்லாம் ஒரு ஆர்கனைஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஷேப்புக்கு வந்துருவோம். இதுதான் உண்மை.
தேவையில்லாத காற்று நீர் சேகரிப்பு தானே நம்ம உடம்ப வந்து ஷேப்பே மாற்றக்கூடிய ஒரு.
ஆமாம்.
காற்று, நீர், அதுக்கப்புறம் உஷ்ணம். உஷ்ணமே அசுத்த உஷ்ணம்னு இருக்கு, சுத்த உஷ்ணம்னு இருக்கு. இந்த சுத்த உஷ்ணம் இருந்ததுன்னா பிரைட்டாக இருக்கும் எப்பவுமே. இந்த சூரியன் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கு, நிஜமான விளக்கு வருது. அப்போ அந்த காலம்பரை எழுந்திருந்து சூரிய நமஸ்காரத்தை பண்ணி காத்தால அந்த சூரியனை பார்த்து அதுக்கிட்ட இது நிஜமான கடவுள் எங்கே இருக்காருன்னா சூரிய பகவான் தான். அவரை சுற்றி தான் எல்லாமே இருக்கு. அப்போது அந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு அந்த பிரைட்னஸ் வந்துடுறது. அப்போ